நான் இப்போ வந்து சிறுவாபுரியில் இருக்கேன். கோயில் வந்து நல்லா எல்லாருக்கும் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை கொடுக்குது. என்ன ஸ்பெஷலிஸ்ட்னா வேண்டுதல் வந்து நிறைவேறும். எல்லாமே வந்து முருகர் துணை இருந்தால் எல்லாமே பண்ணலாம். முருகன் நம்பி வாங்க. எல்லாம் சிறுவாபுரி வந்து எல்லாருக்கும் கை கொடுக்கும்.
சுமார் 2 வருடமா அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். சிறுவாபுரி முருகர் கோயிலுக்கு. இங்க வந்தா வந்து 6 வாரம் வந்தா வந்து எல்லாமே நல்லது நடக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. நானும் அந்த இதில் தான் வரேன். எனக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுப்பாரு முருகர் அப்படின்ற நம்பிக்கையோட இன்னமும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் வந்து சென்னையிலேருந்து நிறைய பேர் வராங்க. செவ்வாய்க்கிழமையானா நிறைய கூட்டம் இருக்குது. மற்ற நேரம் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கு. இதோட சிறப்பு வந்து 6 வாரம் வந்து திருமணம் ஆகாதவர்கள் வந்து 6 வாரம் வந்து மாலை போட்டுன்னு சுத்தினா திருமணம் நடக்குதுன்றது ஒரு இது. அதனால எல்லா ஜனங்களும் வந்து இங்க வந்து தவறாம வராங்க. அதே மாதிரி நீங்களும் வாங்க, முருகன் அருள் பெருக என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் ஸ்ரீபெரும்புதூர் வரேன் சார். வார வாரம் வரேன். இந்த கோயிலுக்கு வந்து மாற்றம் தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது வரத்துக்கு.
எங்கள் பேர் வந்து வினோத்குமார், அவர் பேர் நாராயணா. நாங்கள் டிரைவராக வேலை செய்கிறோம். எப்பயாவது டைம் கிடைக்கும்போது சிறுவாபுரி கோயிலுக்கு வருவோம். செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு ஏற்றுவோம். இங்கே வந்து விளக்கு ஏற்றினோம்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து பலிக்கும். வீடு கட்டாதவங்க வீடு வேணும்னா வீடு கட்டணும்னா பிரார்த்தனை பண்ணால் நமக்கு வீடு கொடுக்குறாரு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் உண்மையிலே அனுபவிச்சிருக்கேன். நான் எனக்கு வீடு இல்லாமல் இருந்தால் இங்கே வந்து வீடு பிரார்த்தனை பண்ணால் வீடுக்கு வேணும்னு முருகர்கிட்ட கேட்டேன், வீடு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சேன், கல்யாணமும் ஆயிடுச்சு. என் பிள்ளைங்களும் நல்லபடியாக படிக்கிறாங்க, நாங்களும் நல்லபடியாக வேலை செய்கிறோம். இது எல்லாமே முருகன் அருளால தான். ஏன்னா கடவுளுடைய அருள் இல்லாமல் நம்மளால எதுவும் நம்ம சாதிக்க முடியாது. அதனால எல்லா புகழும் முருகருக்கே. அதனால நாங்கள் முருகருக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் நிறைய மக்கள் வந்து முருகர்கிட்ட பிரார்த்தனை வச்சு அவங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து முருகர் வந்து நிச்சயம் தீர்த்து வைப்பார். இது மக்களுக்கு போய் சேரணும். முருகருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. கடவுளுக்கு உலக மக்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாருடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் வந்து நிச்சயம் இங்கே வந்து முருகர்கிட்ட ப்ரேயர் பண்ணோம்னா அந்த வேண்டுதல் வந்து நிச்சயம் நமக்கு முருகர் வந்து அதை நிறைவேற்றி கொடுக்குறாரு. இதனால நானும் பயனடைஞ்சிருக்கேன். இதனால பார்க்குற அனைவரும் எல்லாமே பயனடையணும்னு சொல்லிட்டு சிறுவாபுரி வாங்க, உங்களுடைய பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ஏன்னா முருகர் வந்து கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக தெய்வம் முருகர். எனக்கு கொடுத்துருக்காரு வீடு, தங்கச்சிக்கு திருமணம், இப்போ என் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன்.
நான் வந்து டிரைவரா இருக்கேன். நான் முதல் தடவையா சிறுவாபுரி கோயிலுக்கு வரேன். முருகனை மனமாற நம்புறேன். எனக்கு வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் இது பண்ணி வந்திருக்கேன். அந்த முருகர் தான் எனக்கு துணை இருப்பாரு.
சொந்த ஊர் தேனி. நான் இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வேலையில் ரொம்ப ப்ரெஷரு, ஸோ கடன் பிரச்சனை, வீட்லேயும் ரொம்ப பிரச்சனை. ஸோ நிறைய பேர் சொன்னால், ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஜேஎஸ்டி கோபி அண்ணா சொன்னார், சிறுவாபுரி போனால் 6 வாரம் தொடர்ந்து விளக்கு போட்டால் அவர் எல்லா பிரச்சனையும் ஸ்டார்ட் அவுட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தேன், இதோட 5வது வாரம் முடிஞ்சுச்சு, அடுத்த வாரத்தோட 6வது வாரம். எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. பிரச்சனையும் சரி, கடனும் சரி, எல்லா கர்மங்களும் சரி குறைஞ்சிக்கிட்டே வருது. இனிமேல் இந்த வருஷத்துல இருந்தாவது எனக்கு ஒரு புது லைஃப் கிடைக்கும்னு நான் நம்புறேன். எல்லாத்துக்கும் எனக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு நல்ல புது வாழ்க்கையோ ஒரு புது வருஷமா இருக்கட்டும்னு அந்த சிறுவாபுரி பாலசுப்ரமணியனையும் எல்லா கடவுளையும் வேண்டி எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கும்னு வேண்டி நான் வேண்டிக்கிறேன்.
எல்லாரும் வந்து நல்ல முறையாக தரிசனம் பண்ணுவாங்க. எல்லாரும் வந்து சிறுவாபுரி முருகனை நல்லா வேண்டி நல்லா அருள் பெறும் மாதிரி எல்லாரையும் வேண்டிக்கிறேன். பக்தர்களுக்கு இந்த பொங்கல் வாழ்த்துக்களும் நியூ இயர் வாழ்த்துக்களும் மனமாற வாழ்த்து முருகனோட அருளால் எல்லாம் ஒன்று முருகனை வேண்டிக்கிறேன்.
வணக்கம், நான் வந்து ஹரிணி. நான் வந்து சென்னை சைதாப்பேட்ல இருந்து வந்திருக்கேன். சிறுவாபுரி முருகர் கோயில் பத்தி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாவே இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ரொம்ப பவர்ஃபுல் முருகர். முருகர்னாலே எல்லாருக்கும் தெரியும், தமிழ்னாலே முருகர் தான். நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து முருகர் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ எல்லாருக்கும் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அந்த மாதிரிலாம் நடக்குது. அவங்க எல்லாருமே முருகரை வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க, வேல் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே அவங்களோட லைஃப் ரொம்ப ப்ராஸ்பரிட்டியா ஆயிடும். அதே மாதிரி நமக்கு என்ன வேணும்னாலும் இந்த கடவுள் கொடுப்பாரு. சிறுவாபுரியோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடாது யாருக்கும் கடன்லாம். சப்போஸ் அந்த மாதிரி கடன்ல லோன், ஹவுஸ் லோன்ஸ், டெப்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா இந்த கோயில்ல 6, 9, 12 அந்த மாதிரி வாரங்கள் வந்து வச்சு வழிபட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்களோட கடன்கள் அடைப்பட்டுடும். அதே மாதிரி சொந்த வீடுக்கு உண்டான வாய்ப்பும் வந்து அதிகமாவே இங்க வந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கு. எனக்கும் சொந்த வீடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு முருகர். சோ முருகர் வந்து என்னோட ரொம்ப பெரிய இஷ்ட தெய்வம். நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெகுலராகவே இங்க வந்திருக்கேன். சொந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சு வந்தேன். சொந்த பிசினஸும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க, சொந்த வீடும் அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு பெரிய பிசினஸ் ப்ராஜெக்ட் டீல் சைன் ஆகணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். சோ அந்த 9 வாரங்கள் வந்து நல்லபடியா கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து அருள் பெறுங்க.
இந்த கோயில் சிறுவாபுரி கோயிலுக்கு இப்பதான் ரெண்டாவது தடவை வந்திருக்கோம். இதுல தொடர்ந்து 6 வாரம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தோம்னா நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரோட ஐதீகம். அதனால தொடர்ந்து 6 வாரம் வந்து கண்டினியூஸா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம்.
நானும் வாரம் வாரம் வந்துட்டு இருக்கேன். மனசு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஊரும் நல்ல ஊர். எல்லாம் பஸ்ஸு, ஆட்டோ எல்லாமே கிடைக்குது.
நாங்கள் சென்னையிலேருந்து வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரேன்.
இங்கே கேட்ட வரலாம் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு தரிசனம் இருக்கு. ஆனால் நல்ல ஒரு இது எங்களுக்கு. நாங்கள் எல்லாமே வந்து செய்யறதெல்லாம் எல்லாமே நல்லபடியாக நடக்குது, எல்லாமே நடக்குது. வேண்டியதெல்லாம் நல்லா செய்தார் முருகர், நல்லபடியாக எல்லாமே நடக்குது எங்களுக்கு.
சிறுவாபுரி கோயிலுக்கு வந்திருக்கோம். வேணுனது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான கோயில். 6 வாரம் வந்துகிட்டு இருக்கோம்.
இருக்கோம். நாங்க சிறுவாபுரி எல்லாமே பழுக்கிறோம். வந்துக்கிற விஓ நல்லவரு, வந்துக்கிற எஸ்ஐ நல்லவரு.
தெரியல நம்மளுக்கு. 1978 அந்த கோபுரம் பேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லவன் குசன இந்த சிறுவர்கள் போர் புரிஞ்ச ராமரோட பிள்ளைகள் சிறுவரேடு சின்னம்பேடு சிறுவாபுரின்னு பேர் வந்தது. அருணகிரிநாதர் முருகர் பற்றி ஒரு 5 பாடல் பாடியிருக்காரு.
என் பேர் ஷாருக் கான். நான் சிறுவாபுரியில் மாலை கடை வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சிறுவாபுரி கோயிலில் இல்லை கல்யாணம் வேண்டியதுலேயே, வீடு கட்ட வேண்டியதுலேயே, குழந்தை பாக்கியம் அது போல வருவாங்க. 6 வாரம் வர சொல்லுவாங்க. 6 வாரம் வந்து போனாலே குட் நியூஸ் கிடைக்கும். ஏன்னா வேண்டுதலாக இருந்தால் இந்த சிறுவாபுரி வேண்டுதல சிறுவாபுரி கோயிலுக்கு வாங்க. அதுக்கப்புறம் எதனா செவ்வாய்க்கிழமை இங்கே விசேஷமான நாள். செவ்வாய்க்கிழமை எதிர்பார்க்காத ஜனம் வரும். இங்கே செவ்வாய்க்கிழமை வந்து வேண்டுதல் வச்சாலே இங்கே குட் நியூஸ் கிடைக்கும்.
கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க நாங்க வர்றதுனால எல்லாமே நல்லது நடக்குது எங்களுக்கு. இங்க வர்றதுனால வீடு வாசல் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகத்துல நாங்களும் எல்லா வாரமும் வந்துட்டு இருக்கிறோம்.
சிறுவாபுரி கோயிலுக்கு நான் ரெகுலரா வந்துட்டு இருக்கேன். எனக்கு இங்க இருக்கிற முருகர் மேல ரொம்ப பக்தி இருக்கு. எனக்கு இந்த கோவில் மேல ரொம்ப நம்பிக்கை. இங்க வந்தா எல்லாமே நடக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ அதனால நான் வார வாரம் வந்துடுவேன். Thank you so much.
அந்த கோயிலுக்கு வந்து பல வருஷமா வந்து போறேன் நான். வாழ்க்கைக்கு நிம்மதியா இருக்கு, போறேன் வரேன், எந்த தொந்தரவும் இல்லை.
நான் ஆவடியில இருந்து வரேன். நான் சிறுவாபுரிக்கு ஒரு 4 மாசமா வந்துட்டு இருக்கேன். வார வாரம் வந்துட்டு இருக்கேன். நினைச்சதெல்லாம் நடக்குது சார்.
சக்தி வாய்ந்த சிறுவாபுரி முருகனை வழிபடுவது வழக்கமான ஒரு சிறுவாபுரி முருகனை வந்து நாங்க எப்போல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து தரிசித்து போறது வாடிக்கையான ஒரு விஷயம். என்னோட தம்பியினுடைய திருமணத்துக்காக வாரந்தோறும் முருகனை வழிபட வந்து கொண்டிருக்கோம். வந்து நல்லபடியா எல்லாருக்கும் நல்லா நினைத்தது நடக்குது. அதாவது அந்த முருகன் சிறுவாபுரி முருகனுடைய சிறப்பு.
சிறுவாபுரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உயிர் காப்பாத்தினவர் அவர் தான். என்னோட உயிர் காப்பாத்தின சிறுவாபுரி முருகன் கிட்ட கிட்டத்தட்ட என்ன கணக்கு பார்த்துலாம் வரல. நான் நேரம் காலம் பார்க்காம ஒரு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில வருவேன், சாயந்தரம் ஈவினிங் வருவேன். அந்த மாதிரி வந்து என்னோட உயிர் காப்பாத்தினவர் அவர் தான். இப்போ கூட நான் நல்லா இருக்குன்னா அவர் தான் எனக்கு என்னோட துணையா நின்று இப்போ கூட நிற்கிறாரு. என்ன சொந்தக்காரெல்லாம் ஒதுக்கும் போது என்னோட உயிரே அவர் தான் எனக்கு. கூட வந்துடும் பாருங்க. இன்னும் சாயந்தரம் இந்த மாதிரி மனசால நம்மளா கூட என்னோட கடவுள் அவர் தான், என்னோட தெய்வமே அவர் தான், சிறுவாபுரி முருகர்.
நாங்க இங்க வாரம் வாரம் இங்க வருவோம். நாங்க 6 வாரம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். எங்க வேண்டுதல் நிறைவேறதுனால நாங்க இங்க வரோம். நாங்க இந்தாங்க அது
சிறுவாபுரிக்கு வந்திருக்கேன். நான் இங்கே சிறுவாபுரிக்கு வந்திருக்கேன். ஏற்கனவே நிறைய டைம் வந்திருக்கேன். நிறைய நான் வேண்டியிருக்கேன். வேண்டினது நிறைய நடந்திருக்கு. இப்பயும் வேண்டுதலுக்காக தான் வந்திருக்கேன். காப்பாற்றுவாருன்னு நினைக்கிறேன்.
கோயில் வந்து முருகர் கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நான் வந்து இது 5வது வாரம் வந்துட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னா நம்ம சிறுவாபுரி முருகர்கிட்ட வந்தோம்னா நம்ம வேண்டுதல் எல்லாம் கட்டாயமாக நிறைவேறும். ஸோ எனக்கும் இந்த மாதிரி நிறைவேறி இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் என் பொண்ணு MBBS seat கிடைக்கணும்னு நான் வேண்டிட்டு வந்தேன். அதே மாதிரி என் பொண்ணு MBBS seat கிடைச்சிருச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு வேண்டுதலுக்காக நான் முருகர்கிட்ட வந்திருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லாக இதுவும் முடிஞ்சிடும். Thank you so much.
Siruvapuri கோயிலுக்கு வர்றதுனால 6 வாரம் தொடர்ந்து வரவங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறும், மொத்தம் என்னென்ன குறைங்களோ அதுங்கெல்லாம் குறையெல்லாம் தீர்த்து வைப்பார். சிறுவாபுரி முருகர் வந்து 6 வாரத்துக்கு வந்து போனால் வீடு கல்யாணம் மேரேஜ் ஆகாதவங்களுக்கு ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து வீடு கட்டி முடியலன்னா வீடு ஸ்டாப் ஆயிருந்ததுன்னா அந்த வீடெல்லாம் பூர்த்தி ஆகும். அதுக்கடுத்துல சென்னையிலேருந்து அதிகமாக வரக்கூடிய கோயில் வரணும்னா சிறுவாபுரி முருகர் கோயில் தான். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் ஆர்னி பெரியபாளையம் பக்கத்தில் சிறுவாபுரின்னு இருக்கிற கோயில் வந்து சிறுவாபுரி முருகர் கோயில். நிறைய பேர் சென்னையிலேருந்து வருவாங்க. ஆனால் வேலை வாய்ப்போ அல்லது வந்து வீடு கட்டுற இதுவோ, அதுக்கடுத்து மேரேஜ் ஆகாத, கல்யாணம் ஆகாதவங்க இதெல்லாம் வந்து 6 வாரம் வந்து போனால் நிறைவேறுங்க.
சிறுவாபுரி முருகர் வந்து நீங்கள் வந்து நான் 10 மாசமா வந்துட்டு இருக்கேன். 10 மாசத்துல வந்து வேண்டுதல் வச்சிருக்கேன். வெற்றிவேல் முனுக்கு அரோகரா. சிறுவாபுரி சிலை வந்து மிகப்பெரிய நல்ல ஒரு என்ன சொல்றது பவர்ஃபுல்லான ஒரு முருகர், பாலசுப்ரமணிய சிறுவாபுரி முருகர். முருகர்கிட்ட 6 வாரம் வரணும்னு சொல்லுவாங்க. 6 வாரம் தொடர்ந்து வந்தால் நீங்கள் வைக்க வேண்டுதல் வந்து நிறைவேற்றி வைக்கிறாரு. நிறைவேற்றி வச்சார கொடுக்கறதா சாக்லேட்டு, பிரசாதம், அன்னப்பிரசாதம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. எப்பேற்பட்ட வழக்குகளையும் வந்து தீர்த்து வைக்கிறாரு முருகர். ஸோ முருகர் வந்து மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற முருகர். மன அமைதியை கொடுக்குறாரு. எந்த ஒரு பிரச்சனையில இது பண்ணா கூட வந்து இங்கே வந்து எல்லா பிரச்சனையும் வந்து நிவர்த்தி செய்கிறாரு. வேலையை நிவர்த்தி செய்கிறாரு, குழந்தையை நிவர்த்தி செய்கிறாரு, இட பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறாரு, மன பிரச்சனையை நிவர்த்தி செய்கிறாரு. மிகப்பெரிய ஒரு வல்லமை படித்த முருகர் வந்து சிறுவாபுரி முருகர். இந்த சிறுவாபுரி வணங்குறது மிகப்பெரிய கொடுப்பனை வேணும்.